மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Irumunai Kathi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கார்த்திக். நீங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப் புத்தின் அலாஸ்காவில் இருக்கிற ஏர்பேஸ்ல மீட் பண்றாங்க. அதை பத்தி பார்க்கும் பட்சத்துல அந்த ஏர்பேஸை பத்தின ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ஜாயிண்ட் பேஸ் எல்மெண்டோர்ஃப் ரிச்சர்ட்சன் அப்படின்னு சொல்றாங்க. அலாஸ்கால இருக்கிற மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம் இது. இந்த இடம் முழுக்க முழுக்க பனிக்கட்டையிலும் அமைதியா இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா அந்த பனி நிலத்தோட நடுவுல உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மிலிட்டரி பேஸ் இருக்கு. அதான் ஜாயிண்ட் பேஸ் எல்மெண்டோர்ஃப் ரிச்சர்ட்சன். இது சும்மா ஒரு இராணுவ தளம் இல்லைங்க, அமெரிக்காவோட பாதுகாப்பு கோட்டைக்குள்ள இருக்கிற ஒரு ரகசிய வாசல்னு சொல்றாங்க. இந்த தளம் 74,000 ஏக்கர் பரப்பளவுல இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஒரு சின்ன ஊரையே உள்ள அடக்கிடலாம். 2010 ரெண்டு தனித்தனி தளங்களான எல்மெண்டோர்ஃப் ஏர்ஃபோர்ஸ் பேஸ் அப்புறம் ஃபோர்ட் ரிச்சர்ட்சன் ஆர்மி போஸ்ட் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இதுக்கு இந்த பேரை உருவாக்கியிருக்காங்க. இது ஏன் இவ்வளவு முக்கியமான இடம்னு தெரியுமா? இந்த தளம் ஆர்டிக் கடல் பகுதிக்கும் பசிபிக் பெருங்கடல் பகுதிக்கும் ஒரே நேரத்துல நேரடியா கண்காணிக்க முடியும். அலாஸ்கா ஆர்டிக் பகுதியில பாதுகாப்பு பணிகளுக்கும் அங்க வேகமா ராணுவ வீரர்களை நகர்த்துவதற்கும் ரொம்ப முக்கியம். அமெரிக்காவோட இந்தோ பசிபிக் கட்டளை பிரிவினுடைய நடவடிக்கைகளுக்கு இந்த தளம் பெரும் உதவியா இருக்குன்னு சொல்றாங்க. ஆசியா, ஐரோப்பா இல்ல வட அமெரிக்கா எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா இந்த இடத்துல இருந்து உடனடியாக பதிலீடு கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இங்கதான் F-22 Raptor, C-17 Globemaster 3 மற்றும் E-3 Sentry போன்ற சூப்பர் அட்வான்ஸ்டு போர் விமானங்கள்லாம் இருக்கு. தரைப்படையை பொறுத்த வரைக்கும் இங்க 25th காலாட்படை பிரிவோட 4th battalion வந்து இருக்காங்க. இவங்களுக்கு பனிப்போர்களையும் மலைப்பகுதியிலும் சண்டை போடும் கடுமையான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அலாஸ்காவோட நோராட் மண்டலத்தின் தலைமை அலுவலகம் இங்கே தான் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால வான்வழி பாதுகாப்பை பார்க்கறதுல இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. வான்வழி பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான விமானங்கள்லாம் இங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா F-22 Raptor. இந்த F-22 ராப்டர்கள் மூலமா ஆகாயத்துல முழு கட்டுப்பாட்டையும் வச்சிருக்காங்க. C-17 விமானங்கள் ராணுவ தடுவாங்களை வேகமா கொண்டு போறதுக்கு உதவுது. E-3 avionics விமானங்கள் என்ன பண்ணுதுன்னா வானத்துல நடக்கிற எல்லாத்தையும் கண்காணிச்சு தேவையான எச்சரிக்கையை கொடுக்கும். இங்க இருக்கிற வீரர்களுக்கு பனிப்பிரதேசத்துல எப்படி உயிர் வாழணும், எப்படி சண்டை போடணும்னு பயிற்சி எடுக்க கொடுக்குறாங்க. பேரழிவு காலத்துல மனிதாபிமான உதவிகளை கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு முக்கிய பங்கா இருக்கு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு சில விமான தளத்துல தான் F-22 Raptor விமானங்கள்லாம் இருக்கும். அதுல இதுவும் ஒண்ணு. இந்த பிரம்மாண்ட தளத்துல சுமார் 40,000 பேர் இருக்காங்க. ராணுவ வீரர்கள், அவங்க குடும்பங்க, பொதுமக்கள், பெரிய ஒரு ஊரையே இது உள்ள அடைக்கிறது. இந்த விமான தளத்தை பத்தி நான் உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான வியூ கொடுத்துருப்பேன். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து இந்தியாவை வந்து மிரட்டுறாங்க. புதுசா அவங்க மேல நான் வரி போடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக அதை பத்தி பார்க்கலாம். இப்போ என்ன புது பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைவலியே வரப்போகுது. அமெரிக்கா நம்ம மேல திரும்பவும் வரி போட போறாங்களாம். இந்த நேரத்துல அலாஸ்காவில் புத்தினும் அமெரிக்க அதிபர் donald trump உம் மீட் பண்றாங்க. இந்த மீட்டிங்கோட அவுட்கம்மை பொறுத்து தான் இந்தியாவுக்கு நல்லது நடக்குமா இல்லை கெடுதல் நடக்குமான்றதே தெரிய வரும். ஸோ என்னன்னா, இதுக்கு முன்னாடி அமெரிக்கா நம்ம நாட்டுல இருந்து இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு 25% வரி போட்டாங்க. அது மட்டும் இல்லாம Russia கிட்ட இருந்து நாம என்ன ஆயுதம்னு எது வாங்கினாலும் அதுக்கு சேர்த்து மொத்தம் 50% வரி போட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இருந்தாலும் சொல்றேன். அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது மூலமா மறைமுகமா உக்ரைன் போர்ல Russia வுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த வரியை விதிக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா நம்ம இந்தியா இதை சுத்தமா ஒத்துக்கல. இந்த வரியெல்லாம் நியாயமே இல்லாம தப்பு தப்பா போடுறாங்கன்னு நம்ம அரசாங்கம் சொல்லிருச்சு. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டோட பாதுகாப்பையும் தேவைக்காகவும் தான் Russia கிட்ட இருந்து எண்ணெயை வாங்குறோம்னு நம்ம தரப்புல இருந்து தெளிவா சொல்லிட்டாங்க. இப்ப புதுசா அமெரிக்காவோட நிதித்துறை செயலாளர் ஸ்காட் பெசன்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா Russia கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்தலனா இன்னும் நிறைய வரியை போடுவோம்னு மிரட்டுற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஃபாக்ஸ் நியூஸ் பேட்டியில பெசன்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா வியாபார விஷயத்துல கொஞ்சம் பிடிவாதமா இருக்காங்கன்னு குறை சொல்றாரு. ரெண்டு நாட்டுக்கும் இடையிலான வியாபார பேச்சுவார்த்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நின்று போச்சு. இந்தியா Russia கூட வியாபாரம் பண்றதுதான் முக்கிய காரணமா சொல்லப்படுது. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ட்ரம்ப் புத்தின் மீட்டிங் எப்படி முடியுமோ அதை பொறுத்து தான் நம்ம தலைவிதி இருக்கு. ஒருவேளை அமெரிக்கா இன்னும் அதிக வரி போட்டா நம்ம நாட்டுல விலைவாசி ஏறும், வியாபாரம் பாதிக்கும், சாதாரண மக்கள் தான் கஷ்டப்படணும். Russia கிட்ட இருந்து என்ன வாங்குறதை நம்ம நிறுத்தினா நம்ம தேவைக்கு எங்க போறதுன்னு தெரியல. இது உண்மையிலேயே இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. ஓகே மக்களே, இதை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? நம்ம புதின் ட்ரம்ப்போடைய மீட்டிங் எப்படி போகும், என்ன மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், எந்த விஷயத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி போடணுமோ கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, நன்றி.